நம்ம பாட் கமின்ஸ் வந்து அகமதாபாத் கிரவுண்டை தான் அமைதியாக்குனாரு, அதே மாதிரி சென்னை கிரவுண்டை அமைதியாக்குவாரா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆரும் வந்து ஃபைனல்ல வந்து மோத போறாங்க. இன்னைக்கு மேட்ச்ல யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சிம்பிளுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர்ல இந்த ரெண்டு டீமும் தான் வந்து மோதினாங்க. ஆனா அந்த மேட்ச்ல வந்து கேகேஆர் எஸ்ஆர்ஹெச்சை ரொம்ப அசால்ட்டா பதினாலாவது ஓவர்ல வந்து வின் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஆகாம இருக்கணும் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருக்கணும். குறிப்பா அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா வந்து இருக்கணுங்க. ஏன்னா போன மேட்ச் கேகேஆர் கிட்ட எஸ்ஆர்ஹெச் தோத்ததுக்கான காரணம் என்னன்னா, அந்த மேட்ச்ல ஹெட் அபிஷேக் சர்மா இவங்க ரெண்டு பேருமே வந்து அடுத்தடுத்து நடைய கட்டிட்டாங்க. இதனாலதான் அவங்களால பேட்டிங்ல ஒரு நல்ல ஸ்கோரை வந்து கொடுக்க முடியல. எஸ்ஆர்ஹெச் வந்து இன்னைக்கு மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா இது ஹெட் அபிஷேக் சர்மா இவங்க கையில தாங்க வந்து இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டு பவர் பிளேலே அதிக ரன்னை எடுத்தா மட்டும்தான் எஸ்ஆர்ஹெச்னால வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லாம அடுத்து பின்னாடி வர கிளாஸினும் வந்து நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தணும். இந்த மாதிரி இருந்தா மட்டும் தாங்க எஸ்ஆர்ஹெச் வந்து ஜெயிக்க முடியும். அப்படி இல்ல பேட்டிங்ல சொதப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போன மேட்ச்ல வந்து ராஜஸ்தான் கூட நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க பாத்தீங்களா, அது மாதிரி மாசான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் எஸ்ஆர்ஹெச்னால வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அடுத்து கேகேஆர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஐபிஎல் சீசன்ல கேகேஆர் தாங்க ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எஸ்ஆர்ஹெச் வந்து அசால்ட்டா வந்து வீழ்த்திருக்காங்க. அதனால கான்ஃபிடென்ட்டா வந்து விளையாண்டு இவங்க வந்து எஸ்ஆர்ஹெச்சை வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கேகேஆரோட பேட்டிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்துருக்குங்க. பிலிப் சால்ட் போனதுக்கு அப்புறம் கேகேஆர் வந்து எப்படி மேனேஜ் பண்ண போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா பிலிப் சால்ட் போனா என்ன, எங்க கிட்ட தான் குர்பாஸ் இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு போன மேட்ச்ல வந்து குர்பாஸ் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அதனால இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல எந்த பிரச்சனையுமே இல்லை. குர்பாஸ், சுனில் நரேன் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியே அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் போனாலும் பின்னாடி வந்து வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயஸ் ஐயர் இவங்க வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே வந்து அசத்துறாங்க. அதனால கேகேஆரோட பேட்டிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இருக்குங்க. இவங்களோட பேட்டிங்கை வந்து சமாளிக்கணும் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இவங்களை வந்து சமாளிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதே மாதிரி கேகேஆர் பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போன மேட்ச்ல வந்து ஸ்டார்க்கு என்னை எதுக்கு இவ்வளோ காசு கொடுத்து எடுத்தாங்க அப்படின்ற வந்து ப்ரூவ் பண்ணிட்டாருங்க மனுஷன். ஏன்னா இவருக்கு போய் இம்புட்டு கோடியா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மூஞ்சிலாம் வந்து கரியா பூசுற மாதிரி போன மேட்ச்ல வந்து கம்மியான ரன் விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாரு. அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச்லயும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான மேட்சா வந்திருக்க போது. ஏன்னா இன்னைக்கு மேட்ச்ல வந்து டாஸ் வந்து முக்கியமானதா இருக்குமா, ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றவங்களுக்கு செகண்ட் பேட்டிங் பண்றவங்களுக்கு ஏதாவது சாதகமா இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. ஏன்னா போன மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் எஸ்ஆர்ஹெச் மோதும் போது ராஜஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா கம்மியான டார்கெட் தான், ராஜஸ்தான் வந்து ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்க, டியூ ஃபேக்டர்லாம் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் போன மேட்ச்ல டியூ ஃபேக்டர்லாம் வந்து இல்லவே இல்லைங்க. அதனாலே வந்து ராஜஸ்தானால சேஸ் பண்ண முடியல. எஸ்ஆர்ஹெச் வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க.
அதனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டு டீமுக்குமே சாதகமாக தான் வந்திருக்க போகுது. அதனால அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் வந்து மேட்சை வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து யார் வின் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.